அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 குரு பெயர்ச்சிக்கு பின் ரிஷப ராசியில் இருந்து உங்களுடைய ராசி லக்னமாகிய மிதுனத்துக்கு பயிற்சி அடைந்து அமர்ந்து எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொளியின் கடைசீட்டில் பாதக பலன்களையும் பார்ப்போம். காணொளியை முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த கோச்சாரத்தில் பெயர்ச்சி அடையும் குரு பகவான் அவர்கள் முழு சுப கிரகம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆனாலும் இருக்கும் இடத்தை வலுக்குன்ற செய்வார், பார்க்கும் இடங்களை விருத்தி செய்வார். அப்போ உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த நன்மையுடன் தசை நடத்தும் பட்சத்தில் இந்த கோச்சார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய நன்மைகளை வழங்கிவிடும். அதுவும் வந்து 3% மட்டும்தான், அவ்வளோதான். இதுக்கு தான் இந்த போராட்டம். குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதே இதுக்கு தான், சரிங்களா? இந்த 3% தான். மீதி எல்லாமே என்ன பண்ணும்? சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் தான் உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும். அவ்வாறு அல்லாமல் சுயஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு பிரச்சனையை உங்களுக்கு கொடுக்கும் பட்சத்தில் இந்த குரு பகவானை நீங்கள் வியாழக்கிழமை ஆச்சுன்னா தட்சிணாமூர்த்தியை மண்டி போட்டு வணங்கினா மட்டும்தான் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளணும். ஆக உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை வாழ்க்கையை நடத்தி கூட்டிட்டு போகும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். பேசிக் கேரக்டர் அல்ல, பேசிக் கேரக்டர் வந்து வேற, நட்சத்திரம் 4 அதெல்லாம் பயங்கரமாக நடத்தும். அந்த பஞ்சாங்கத்தின் 5 உறுப்புகள் தான் பேசிக் கேரக்டரையே முடிவு பண்ணும், உருவத்தை வந்து அமைக்கும். ஓகேங்களா? பேசிக் கேரக்டர் ஒரு பக்கம் இருக்கும். தேர் கட்டி குதிரை கட்டி குதிரை போகுது பார்த்தீங்களா, அந்த குதிரை தான் தசை நடத்தும் கிரகம், சரிங்களா? அதுக்கு புல்லு போடுறது, அதுக்கு ஆசீர்வாதம் வழங்குறது எல்லாமே இந்த கோச்சார கிரகங்கள், சரியா? இப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனில் எந்த கிரகம் தசை நடத்துது, அதன் அதிதேவதை யார், இது எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து இந்த மிதுன ராசி லக்னத்திற்கு, நீங்க பிறந்திருக்கீங்க இல்லையா, மிதுன ராசி லக்னத்திற்கு 5ஆம் பார்வையாக உங்களுடைய துலாம் ராசி, அதாவது 5ஆம் வீட்டை பார்க்கிறார். 5ஆம் இடத்துல, 1ஆம் இடத்துல உட்காந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 7ஆம் வீடாகிய தனுசுவை பார்க்கிறார்.
ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசி லக்னத்திற்கு கும்பத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாம் வீடாகிய கும்பத்தையும் பார்க்கிறார். இங்கெல்லாம் பார்வை செய்து பலன்களை வழங்கப் போகிறார் அடுத்து ஒரு வருஷத்துக்கு. குரு நோக்கின் கோடி குற்றங்கள் நீங்கும் என்பது தமிழ் சித்தர்கள், தமிழ் முனிவர்கள், தமிழ் ஜோதிட ஜாம்பவான்களின் வாக்கு என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆனாலும் கெடுபலன்கள் நிச்சயம் உண்டு, தசாபுத்தி காலம் சரியில்லை என்றால் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு 14/5/2024 முதல் இந்த ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து எந்த விதமான நற்பலன்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் அருளப்படும். போராடிட்டு இருப்பீங்க குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, சாரி போராடிட்டு இருப்பீங்க. அதுக்கான நல்ல ட்ரீட்மெண்ட்டே இனிமேல் கிடைக்கும். அதுக்கு தசா நடத்துகிற கிரகம் சப்போர்ட் பண்ணும். சரியா? ஓகேவா? சகலவிதமான அரசாங்க விரோத போக்கு உங்கள் நண்பர்களால், உங்கள் கணவன் அல்லது மனைவியால் விலகும், விட்டு போகும். உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அரசு அனுகூலம் நிச்சயம் கிடைக்கும். அரசால் உதவிகள் உங்கள் தொழிலுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏகோபித்த ஒரு மன திருப்தி நிச்சயம் உண்டு. உங்கள் கணவன் அல்லது மனைவியால் உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருக்கும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். மனைவியோடு, கணவனோடு, குழந்தையோடு, குடும்பத்தோடு குலதெய்வ அனுகிரகம் போய் வழிபாடு பண்ணுவீங்க. குலதெய்வ அனுகிரகம் அப்படி வந்து உங்கள் மேலே மடை திறந்த வெள்ளமாய் அந்த அனுகிரகம் பாயும். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு கூட தெரிஞ்சிடும். நல்ல நல்ல கனவுகள் வரும், தெய்வீகமான கனவுகள்லாம் வரும். குலதெய்வ குற்றம் இருப்பின் நீங்கும். குலதெய்வம் தெரியாமல் இருப்பவர்களுக்கு தெரிய வரும். ஒரு சிலருக்கு காதல் மலரும், காதலில் வெற்றி கிடைக்கும். வாசனை திரவியங்கள் மேல், இனிப்பின் மேல் மனது வந்து ஆசைப்படும். மிகச்சிறந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுதல் அடிக்கடி இது வந்து நடக்கும். இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி சுற்றுலா போறது, குதூகலமான இடங்களுக்கு செல்வது, இதெல்லாமே நடக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி திரும்பும். என்னென்ன மனசுல நினைச்சு அதை வந்து வெளிப்படுத்தி அதுக்கு ஒரு அப்ரோச் கொடுக்குறீங்களோ அந்த அப்ரோச்சுங்கிறது வந்து வெற்றி நிச்சயம் உண்டு. அரசியல்வாதிகள் மிக எழுச்சியாக செயல்படுவார்கள். அவர்கள் பிரச்சனைகள் அவரை விட்டு அகலும்.
கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் வளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். தசா நடத்துகிற கிரகம் சப்போர்ட் பண்ணும். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் ஆசைகள் நிறைவேறும். தொட்டதெல்லாம் அவர்கள் தொட்டதெல்லாம் லாபமாக மாறும். இரண்டாவது குழந்தைக்கு யார் யாரெல்லாம் காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கும் அந்த பாக்கியம் நிச்சயம் அருளப்படும். திருமண தோஷம் உடைபடும், திருமண தடைகள் உடைபடும், திருமண பேச்சுவார்த்தை சூடுபிடிக்கும். புதிதாக பார்ட்னர்ஷிப் தொழில் செய்வதற்கு தூண்டப்படுவீர்கள் நீங்கள். இந்த குரு பயிற்சிக்கு பின் அது வெற்றி அடையுமா? நிச்சயம் வெற்றி அடையும். ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் தொழில் தொய்வில் நஷ்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் லாபத்தை நோக்கி நீங்கள் திருப்புவீர்கள். வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு அதீத புகழை உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். கணவன் மனைவி பிரிவினைகள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் முடிந்து சிக்கல் தீர்ந்து ஒற்றுமை அதிகரிக்கும். இனிப்பின் மேலும், பால் உணவுகள் மேலும், நெய் மேலும், வாசனை திரவியங்களின் மேலும், பூக்களின் மேலும் ஆசை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து உங்கள் கணவன் அல்லது மனைவியின் ஒத்துழைப்பு ஆகச்சிறந்த ஒத்துழைப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கணவன் அல்லது மனைவியால் உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை நிச்சயம் உயரும். ஞாபக மறதி இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி இருக்காது. பிழையான வழியில் சென்று கொண்டு இருப்பவர்கள், தவறான வழியை தேர்ந்தெடுத்து சென்று கொண்டிருப்பவர்கள் நல்ல வழிக்கு, நேர்மையான வழிக்கு இனிமேல் திரும்புவார்கள். விளையாட்டு வீரர்கள் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி திரும்புவார்கள். விவசாய தொழில், வீட்டிலிருந்து உங்கள் கணவன் அல்லது மனைவி செய்யும் தொழில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வளர்ச்சி அடையும். அதே மாதிரி தொழில் ரகசியங்கள் உங்கள் கணவன் அல்லது மனைவி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். தத்து குழந்தையை எடுக்கும் காலம் சரியான காலம் இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி. ஓகேங்களா? தத்து குழந்தை எடுத்தல் அவ்வளோ நல்லது நடக்கும். அதே மாதிரி கணவன் அல்லது மனைவியின், இப்போ குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க, தத்து எடுத்துக்கலாம்னா தத்து எடுத்துக்கலாம். கணவன் அல்லது மனைவியின் சொத்து கிடைக்காமல் இருக்கும் பட்சத்தில் மீண்டும் கிடைக்கும். உங்கள் தந்தையால் உங்களுடைய குடும்பம் ஏகோபித்த பலம் பெறும். இந்த குரு பயிற்சி அப்படிப்பட்ட ஒரு சான்ஸை வந்து கொடுக்குது. உங்கள் தந்தையால் உங்களுடைய குடும்ப வருமானம் மேன்மேலும் அதிகரிக்கும். அதே மாதிரி தந்தையின் தொழிலை கையில் எடுத்தவர்கள் மிகச்சிறந்த சிறப்பான விஷயங்கள் அவங்களுக்கு நடந்தேறும். தந்தையின் உடல்நலம் சீராகும், நன்மை விளையும். சிவன் மீது ஆர்வம் அதிகரிக்கும், சிவ அர்ச்சனை செய்வீர்கள். உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். உங்களின் தொழிலுக்கு தந்தை எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தொழிலுக்கு அப்பேற்பட்ட ஒரு நிறைந்த மனதோடு வந்து உதவுவார் உங்களுக்கு. உங்களின் வேலை சார்ந்த விஷயங்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கும் தந்தை உறுதுணையாக இருப்பார். வெளிநாட்டு கல்வி, உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி போன்றவை இந்த தடைகள், அதில் இருக்கக்கூடிய தடைகள் உடைபட்டு நன்மை விளையும். முற்பிறவியில் செய்த பல பிறவியில் செய்த நன்மைகள் இந்த பிறவியில அத்தனை பிறவியில நீங்க செஞ்ச நன்மைகள் எல்லாமே இப்பதான் புண்ணியமா மாறி பாக்கியமா கிடைக்கும் உங்களுக்கு. அப்பேற்பட்ட குரு பயிற்சி. தந்தையின் தொழிலை கையில் எடுத்தவர்கள் மிகச்சிறந்த உச்சத்தை தொடுவார்கள். அதே மாதிரி தான தர்மம் செய்தல், புண்ணிய காரியம் செய்தல், அதுல வந்து மனசு லைக்கும், அவ்வளோ ஆசைப்படும். கற்ற குரு, ஆன்றோர்கள், சான்றோர்கள், மூத்தோர்கள் போன்றோரின் ஆசீர்வாதம் அள்ளி தெளிக்கப்படும் உங்க மேல. ஒழுக்கம், நீதி, அறம், குடை, குடை இல்லை கொடை, இதை வந்து தன்னகத்தே கொண்டு இந்த குரு பயிற்சிக்கு பின் நீங்கள் வலம் வருவீர்கள். உங்கள் கணவன் அல்லது மனைவியால் புனித நீராடுதல் அப்படின்னா சேது குளியல், நீண்ட தூர பிரயாணங்கள், இது எல்லாமே சிறக்கும். குருவிடம் கல்வி கற்க உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பின் வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். தெரியாத வித்தையெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பயிற்சி, அதாவது குரு பகவான் பயிற்சி அடைந்து அமர்ந்து உங்கள் ராசி லக்னத்திலேயே அமர்ந்து அருளுகின்ற பலன்களாகும். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவை அனைத்தும் நடந்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது. நீங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டுமே இவை மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் எந்தெந்த விஷயத்துல இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க வந்து கவனமாக இருக்கணும். அது அப்படின்னா தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமாக இருந்துச்சுன்னா இப்போ சொல்ல போகிற பாதக பலன்கள்லாம் உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. தசை நடத்தும் கிரகம் மோசமாக இருந்துச்சுன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா உங்கள் தலைமையில வந்து உட்காருது. ராசி உயிர்காரகம், சாரி ராசின்ற லக்னம் உயிர்காரகம், ஆத்ம காரகம், அந்த இடத்துல வந்து உட்காருது. அதனால கவனமாக இருக்கணும். தசா நடத்துகிற கிரகம் நல்ல மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ணாது. சரியில்லை பாருங்க, உடல் சார்ந்த விஷயங்களில் ஒரு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சோம்பேறித்தனமும் அதிகரிக்கும். சுறுசுறுப்பு குறைஞ்சு போயிடும். தூங்குற தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருமானம் வராது. சும்மாவே படுத்து கிடக்கிறது, சோம்பேறியா இருக்கிறது, இதை வந்து பண்ணும். மனசுல ஒரு சின்ன பயம், எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பயம் வந்து மனசுல வந்து தொத்திக்கும். கவனமா இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். அந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி எண்ணங்கள், சிந்தனை ஓட்டங்களில் ஏற்ற இறக்கங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஒரே அலைபாயும், ஒரே மாதிரி இருக்காது.
உடற்பயிற்சி, அங்க திருத்தம் போன்றவைகளில் கவனம் செலுத்த இயலாது. நல்லா பண்ணிட்டு இருப்பீங்க, தசை நடத்துகிற கிரகம் சரியில்லை, குரு இங்கே வந்து உக்காந்துட்டாருன்னா உங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கிறது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ரன்னிங் போகிறீங்க, ஜாகிங் போகிறீங்க, இந்த மாதிரி நிறையா கூட எடுத்துக்கலாம். ரன்னிங் போகிறீங்க, ஜாகிங் போகிறீங்க, உங்களை கரெக்டாக வச்சுக்கிறீங்க, உங்களை சுத்தமாக வச்சுக்கிறீங்க, இது எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த தலைமையில வந்து உட்காந்துக்கப்புறம் தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிருவீங்க. அப்படியே விட்டு வெளியே அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வெளியே வந்துடுவீங்க. அப்படியே கிடக்கிறது, 3 நாளானா கூட குளிக்காமல் இருக்குது, இதெல்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யாரால மறுக்க முடியுமா? அந்த மாதிரி இருந்திருக்கீங்க தானே, இருந்திருக்கிறோம் தானே, அது மாதிரிலாம் நடக்கும். உங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கிறதுல தவறு வந்துடும். சரிங்களா? சிறிதளவேனும் உடல்நிலை சரியில்லை என்றாலும் உடனடி மருத்துவம் மிக மிக அவசியம். ஓகேவா? கம்பல்சரி எடுத்துடணும். புத்தி கூர்மை அதில் வந்து சிக்கல் வரும். எப்படி? தசை நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா இப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க, தவறான முடிவை வந்து எடுக்கிற மாதிரி ஆகும். சரியான அறிவு வந்து வேலை செய்யுமா அப்படின்னா அதில் வந்து தடங்கள் வந்து உருவாகும். ஒரு விஷயத்தை யோசித்து கரெக்டாக பண்ணுறதுல சிக்கல் வரும். தலைமுடி கொட்டும், தலைமுடி கொட்டும், தலைவலி வரும், தலைவலி அதிகமாகும். கண் குறைபாடுகளை சந்தித்தல் நடக்கும், காது குறைபாடுகளை சந்தித்தல் நடக்கும். கவனமாக இருத்தல் வேண்டும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சிட்டிங்கன்னா இது வராது. அனுசரிக்கல கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பிரச்சனையை நீங்கள் வந்து அனுபவிச்சே ஆகணும் இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி. சரிங்களா? உங்களுக்கு மிதுனம் அப்படின்னாலே முதல்ல பெருமாள் அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் நீங்கள் தேற முடியும். எந்த கிரகம் தசை நடத்தினாலும் கவலைப்படாத அளவுக்கு அவர்கிட்ட தான் இருக்குது விஷயம். இந்த குரு பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கம்பல்சரி வியாழக்கிழமை ஆச்சுன்னா தட்சிணாமூர்த்தி முன்னாடி மண்டி போட்டுடணும். அப்போ தான் நல்லது நடக்கும். சரிங்களா? அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.